அதாவது மகாராஷ்டிரத்தை ஆண்ட மன்னர்களில் வரலாற்று சிறப்புடைய மன்னர் வீர சிவாஜி அந்த வீர சிவாஜிக்கு சமர்த்த ராமதாசர்னு ஒரு குரு இருந்தார் இந்த ராமதாசர் குரு அவரை பணிந்து வீர சிவாஜி அழைத்து கொண்டு வர்றான் அவன் ஒரு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறான் பெரிய கோட்டை கட்டுறான் அந்த கோட்டையில எல்லா இடங்களிலும் நூத்து கணக்கான பேர் வேலை ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்கறாங்க தான் பெருமையை குரு கிட்ட காட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சமர்த்த ராமதாசரை அழைத்து கொண்டு வந்து இது இந்த மலையிலேருந்து எடுத்த கல் இந்த கோட்டைக்கு இப்படி டிசைன் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது வீர சிவாஜி மைண்டில் என்ன ஓடிச்சு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க ஏப்பா இவங்க எல்லாருக்கும் நான் தான் சாப்பாடு போடுறேன் இவங்க எல்லாரையும் நான் தான் காப்பாற்றுறேன் நான் வேலை இவங்க கல்லை உடைச்சி இந்த மலையை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க கோட்டையை சாப்பாடு போடுறேன்னு ஒரு செகண்ட் ஒரு மின்னல் ஒரு கர்வம் ஒரு அகங்காரம் அப்படி லேசா ஃப்ளாஷ் அடிச்சது ஒரு குருங்கிறவன் யார் தெரியுமா சொல்லியதன் பிறகு புரிந்து கொள்ளுகிறவன் குரு அல்ல சொல்லுகிற போது புரிந்து கொள்ளுகிறவன் குரு அல்ல நினைக்கிற போதே புரிந்து கொள்ளுகிறவன் தான் நல்ல குரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நமக்கும் வாத்தியாருக்கும் கூட பொருந்தும் இப்போ அவன் என்ன நினைக்கிறான் எந்திரிச்சு போலாம்னு நினைக்கிறானா இல்ல நம்மளை ஒரு போடு போட்டுட்டு போகலாம்னு நினைக்கிறானா இதெல்லாம் தெரிஞ்சா தானே சார் குரு தப்பிக்க முடியும் அதனால குரு சிஷ்யம் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் கூடாது நினைக்கிற போதே புரிஞ்சுக்கணும் இதுக்கு ராமாயணத்துல ஒரு இடம் இருக்குது நீங்க ராமாயணம் படிச்சு பாருங்க சீதா கல்யாணத்து போது வில்ல கொண்டு வந்து இப்படி வைக்கிறான் ஜனக மகாராஜா ராமர் வர்றாரு ராமருக்கு ஒரு குரு யாருன்னு கேட்டா கூட அழைச்சிட்டு விஸ்வாமித்திரங்கிற குரு கூட கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு பார்த்தாரு பையனை பார்த்தாரு இந்த எடுத்து நான் ஏற்றி சீத்தையை கல்யாணம் பண்ணுவியான்னு இவ்வளோ கேள்வி கேட்கணும் பத்து பேருக்கு முன்னாடி இதெல்லாம் கேட்க முடியாதுல்ல அந்த வில்ல இப்படி பார்த்துட்டு ராமனை ஒரு பார்வை பார்த்தார் கம்பன் எழுதுறாரு தன் குரு நினைந்தையெல்லாம் நினைந்து அவனும் அந்நெடுஞ்சிலையை நோக்கி நான் அவர் என்ன நினைச்சாரோ அது அவ்வளவு புரிஞ்சுக்கிட்டார் புனைந்த சடை முடிந்து உழக்கி போர் ஏற்றின் முகம் பார்த்தார் விஸ்வாமித்திரர் அப்படி ஜடா தள்ளிக்கிட்டு அப்படி ஒரு பார்வை பார்த்தாரு புனைந்த சடை முடிந்து உழக்கி போர் ஏற்றின் முகம் பார்த்தார் அவன் நினைந்ததெல்லாம் நினைந்து அவன் என்ன நினைச்சானோ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டான் ராமன் சீடனுக்கே அந்த குவாலிபிகேஷன் வேணும்னா குருவுக்கு எவ்வளவு குவாலிபிகேஷன் வேணும் சரி நம்ம கதையை விட்டுறக்கூடாது சமர்த்த ராமதாசர் சில பேருக்கு பேச்சில் இது மறந்து போய் ஆடியன்ஸை பார்த்தே கேட்பேன் நான் இதை எதுக்கு ஆரம்பித்தேன் ஆடியன்ஸ் சொல்வாங்க நீ மேடையில் வந்த போதே நாங்கள் நினச்சோம் நீ எதுக்கு ஆரம்பிச்ச அந்த நிலைமை எனக்கு இன்னும் வரத்துக்குள்ளே நான் பேச்சை நிறுத்திடணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சமர்த்த ராமதாசர் சிவாஜி அழைத்து கொண்டு வருகிறார் சிவாஜி அழைத்து கொண்டு வருகிறார் நான் தான் பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு ஒரு கர்வம் இவனுக்கு ஒன்று சமர்த்த ராமதாசர் சொன்னார் இது மாதிரி அங்கே ஒரு கல் சும்மா கிடந்தது இந்த கல் ஏன் நீ கோட்டையில் யூஸ் பண்ணல இந்த கல் சும்மா கீழே கிடக்குது இதை மட்டும் நீ ஏன் பயன்படுத்தலை அப்படின்னார் கொஞ்சம் இருங்க அந்த சிற்பியை கூப்பிட்டேன் கூப்பிட்டு மற்ற கல்லெல்லாம் உள்ளே வச்சிருக்கே இந்த கல்லை நீ வந்து ஏன் பயன்படுத்தலை கேட்குறாரு குரு பதில் சொல்லு அவர் அவர் சொன்னார் இது பொக்க கல்லுங்க உள்ளே ஒன்றும் இல்லை ஹாலோ பொக்க கல்லுங்க இதை பயன்படுத்த முடியாது அதனால் விட்டுட்டேன் அப்படின்னு அப்படியா ப்ரூவ் பண்ணு அப்படின்னார் உடனே ஒரு சுத்தியில் எடுத்து ஓங்கி அந்த ஒரு கல்லை தட்டு தட்டினா பொக்க கல்லில் ஓங்கி ஒரு தட்டு தட்டினா பெரிய ஆச்சரியம் அது உடஞ்சி ரெண்டா போனா உள்ளுக்குள்ள வந்து தண்ணி நிற்கிது தண்ணியில் தேரைங்கிற தவளை உட்காந்துருக்கு கல்லுக்குள்ள ஒரு தண்ணி தண்ணியில் ஒரு தேரை அப்ப சமர்த்த ராமதாசர் சிவாஜியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார் இதுக்கு நீ தான் சாப்பாடு இருந்தார் என்ன அர்த்தம் இந்த உலகில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் இறைவன் தான் படி படியளக்கிறானே ஒழிய எந்த தனி மனிதரும் சோறு போட்டு விட முடியாது அவர் கேட்டார் இந்த தேரைக்கு நீ தான் சாப்பாடு போடுறியா அப்ப எந்த உயிருக்கு என்ன தேவை அப்படிங்கறத கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட இப்படி புரிஞ்சுக்கங்க பிரபஞ்சம் பேர் இயற்கை பேர் ஆற்றல் அதுதான் நமக்கு குடிக்க தண்ணி குடிக்குது ஆக்சிஜன் கொடுக்குது வாழ்வதற்கு எல்லா நன்மையும் கொடுக்குது இது எதுவுமே மனித முயற்சி அல்ல பல விஷயங்கள் நமக்கு இயற்கை கொடுத்தது கல்லுக்குள் ஒரு ஈரம் நான் முதல்ல ஸ்தூலமாக புரிய வைக்கிறேன் கல்லுல தண்ணி இருந்தது தண்ணியில் தேர இருக்கு அப்படின்னு இதே மாதிரி இந்த உலகம் இன்ன வரைக்கும் இயங்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் என்ன காரணம் பிறர் மீது நமக்கு அன்பும் கருணையும் இருக்கிறவர்கள் இருப்பதால் தான் இன்று வரை இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது இல்லைன்னா என்னைக்கும் இந்த உலகம் முடிஞ்சிருக்கும் அவங்களுக்கும் கல்லுக்குள்ள ஒரு ஈரம் இருக்கு பாறாங்கல் போன்ற மனதில் ஏதோ ஒரு ஈரை ஒட்டி கொண்டு இருப்பதால் தான் இன்னைக்கு இந்த உலகமே இருக்கு இல்லாடி இந்த உலகத்தில் சாப்பாடு கிடைக்காது இந்த உலகத்தில் வாழ்க்கை கிடைக்காது இந்த உலகத்தில் நிம்மதி கிடைக்காது தென்கச்சி சுவாமிநாதன் ஒரு நல்ல பேச்சாளர் எனக்கு முன்னாடி ரொம்ப நிறைய பேசிட்டு இருந்தார் இந்த நாள் இனிய நாள் தான் தொலைக்காட்சியில் பேசிட்டு இருந்தார் அவர் அவருக்கு பிறகு நான் பேச ஆரம்பிச்சேன் இந்த இந்த நாள் அதை ஒரு ரோட்ரி கிளப்பு வரவேற்புறையில் சொன்னாங்க தெங்கச்சி சுவாமிநாதன் இருந்தார் அவர் போயிட்டாரு அடுத்தது நீங்க தான் அவங்க என்ன என்ன அனுப்புறதுலேயே ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்க அவர் இருந்தார் போயிட்டாரு அடுத்தது நீங்கள் தான் நான் சொன்னேன் இப்போதைக்கு நான் போறதா இல்லை இல்லைங்க நீங்கள் தான் அடுத்தது நீங்கள் தான் அடுத்தது நல்ல எனக்கு ரொம்ப சீனியர் ரொம்ப அருமையாக பேசுவார் தெங்கச்சி சார் தெங்கச்சி சார் ஒரு கதை என்ன சொன்னார் பாருங்க எவ்வளோ அழகான கதை பாருங்க மெட்ராஸ் நல்ல மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுற நேரம் மெட்ராஸ்ல ஒருத்தன் ஓடியாந்து ஆட்டோ ரிக்ஷா தேடுறான் ஒரு பேஷண்ட்டாக ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோம் ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட போய் கேட்குறான் எப்பா ஒரு பாட்டி மயங்கி இருக்குப்பா தயவுசெய்து வந்து ஆட்டோ வரியாப்பான் அறிவு இருக்கவனுக்கு இந்த இந்த மழையில வெளியே வருவானா ஆட்டோ ஸ்டக் கூப்பிடுற கூப்பிடுறேன் வேணும்னா ஆயிரம் ரூபா கொடுவார இவ்வளவு ஆயிரம் ரூபா கொடுத்தா பொருந்தது ரொம்ப ஆயிரம் ரூபா கேட்கறீயப்பா என்னப்பா இது இன்னொருத்தன் போய் ஓட எப்பா வரியா அப்படின்னா மழையில் எப்படிப்பா வண்டி ஓட்டுறது எப்படி வழியில குழியில் குழியில் போய் விழுந்துட்டா யாரு பார்க்குறது சும்மா சும்மாவது நீ அப்படின்னு சொன்ன அவன் கொஞ்சம் அப்புறம் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு ஐநூறு ரூபாய் சரியா போனா ஐம்பது ரூபா டிஸ்டன்ஸ் அது அந்த நர்சிங் ஹோமுக்கும் அப்புறம் சொல்கிறதுக்கும் அம்ப ஐநூறுரூவா கொடுக்குறியா அப்படின்னு இப்போ பார்த்தான் பேரம் பேசுறதுக்கு நேரம் இல்லை வா டக்குன்னு ஆட்டோல அப்படி கூட்டிட்டு வந்து ஒரு தெரு கிட்ட அப்படி நிறுத்திட்டு அந்த தெரு உள்ள நிறுத்திட்டு திண்ணையில இருந்து ஒரு பாட்டி அந்த பாட்டியை யாரும் இல்லை அப்படியே தோல் மேல அவன் தூக்கவும் முடியாமல் இழுக்கவும் முடியாமல் அப்படியே கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு வந்து ஒரு மாதிரி இந்த ஆட்டோவில் ஏற்றினான் இந்த ஆட்டோ டிரைவர் அப்படியே உட்காந்துக்கிட்டு அந்த கால் மேல கால் போட்டுக்கிட்டு அந்த வேடிக்கை பார்க்குறான் ஒரு கை பிடிக்கணும் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அவன் யாரோ ஒரு நோயாளியை தூக்கிட்டு வரானே எதுவும் இல்லை பாறாங்கல்லு கல் அப்படியே உட்காந்துருக்கான் அவன் பாட்டுக்கு அப்படியே உட்காந்துருக்கான் அவளை அந்த பாட்டியை பற்றி கவலையே படலை இவன் ஐநூறுபா கொடுப்பாங்க மாட்டானா ஏமாற்றிடுவான்னா இறங்கும் போது கொடுக்காம போட்டேன் என்ன பண்ணுறது போலீஸுக்கு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் அதிகமாக செலவாகும் என்ன பண்ணுறது அப்படின்னு இவனுக்கு தெரியல ரொம்ப ஆட்டோ அவர் போட்டுக்கு மாதிரி அச்சா ஒரு வழியாக எந்த ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அந்த பண்றது கொஞ்சம் நில்லுப்பா ஒரு ஊசி ஈசி போட்டு திரும்ப நீ எவ்வளோ வேணால் கேட்டுக்கோ என்ன புரியுதா அப்படின்ட்டு அங்கே போய் அப்படி அப்படி அந்த இதில் அந்த ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிக்கிட்ட நிறுத்திட்டு சின்ன டாக்டர் நர்சிங் ஹோம் அது நிறுத்திட்டு இந்த பாருங்கள் அந்த பாட்டியை மறுபடியும் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போய் அந்த ரிசப்ஷனில் நிறுத்தி என்னன்னு தெரில பாட்டி மயங்கிடுச்சு அப்படி அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு கேட்குற பாட்டியோட பேர் என்னான்னு பாட்டியோட பேர் என்ன இவன் சொன்னான் தெரியாது தெரியாத தெரியாத அப்புறம் ஏன் கூப்பிட்டு வர தெரியாதுங்கிறது ஏய் நான் தெருவில் போயிட்டு இருந்தப்ப எனக்கு முன்னாடி இந்த பாட்டி மயங்கி விழுந்தது எனக்கு யாரு என்னன்னே தெரியாது டாக்டர்கிட்ட கொண்டாந்து காப்பாற்றணும்னு நினைச்சேன் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது ஒரு வீட்டு தென்னையில் உட்காந்து வச்சுட்டு சாச்சிட்டு ஆட்டோ கூட்டிகிட்டு நான் கூட்டிட்டு வரேன் எனக்கு இந்த பாட்டி யாருன்னே தெரியாது எனக்கு அதுக்கும் ஒன்றும் உரவே இல்லை நான் பாருங்க இந்த ஆட்டோ டிரைவர் அது வரைக்கும் அப்படி சிம்மாசனத்தில் உட்காந்த மாதிரி உட்காந்து மாதிரி திரும்பலாம் தெரியாதுன்றா இவன் பாட்டி இல்லையா யாரோ ஒரு பாட்டிக்காக இவன் ஐநூறு ரூபா கொடுக்க ரெடியா இருக்கிறான் நான் இவங்கிட்ட போய் ஐநூறுபா கேட்டனேன் நியாயமா அவனுக்கு அந்த பாட்டிக்கு என்ன உறவோ அதே தானே எனக்கும் நான் ராஜேஷன்ல ஐநூறுரூவா கேட்ட தப்பு நான் என்ன பண்ணணும் இந்த வண்டியை கொண்டு போய் திருப்பி நிறுத்துகிற போது நூறுரூவா வாங்கிட்டு விட்டுடணும் நான் ஐநூறுரூவா கேட்டால் என்ன மாதிரி மோசமான மனுஷன் இந்த உலகத்திலே இல்லைன்னு தான் அர்த்தமாயிடும் நான் பண்ணது பெரிய தப்பு நான் ஒரு ஒரு இரநூறாவது வாங்கலாம் அதுக்கு மேலாம் வாங்கக்கூடாது இப்படி தனக்குள்ளே அலமுதலாம் போனால் ஊசி போட்டான் பாட்டி ஏச்சு சில பாட்டியெல்லாம் போவே போவாது அது பாட்டு டக்குன்னு டக்குன்னு மறுபடியும் பண்ணி போகிறாப்பில் இருக்கும் நம்மளெல்லாம் நம்ம வச்சிரும் ஆனால் போகாது இன்னும் சில பாட்டி நம்மள அனுப்பிச்சிவிட்டு தான் போகும் இந்த பாட்டி நல்ல பாட்டி எந்திரிச்சிடுச்சு டக்குன்னு அப்படியே ஊசி போட்டு எழுந்திரிச்சிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆட்டோ டிரைவரை பார்க்க சொல்லலாம் ரொம்ப நன்றிப்பா நல்ல வேலையாக அந்த பாட்டி தப்பிச்சிருச்சு இப்போ அதுக்கு அட்ரெஸ்லாம் தெரியுது அந்த வீட்டுக்கு அடுத்த வீடு தானா அந்த பாட்டியோட வீடுன்னு அந்த பாட்டியை மறுபடியும் ஏற்றி ஆட்டோ ரிக்ஷாவில் வச்சு வீட்டில் கொண்டாந்து இங்கே இறக்கி விட்டுட்டு அவன் ஐநூறுரூவா கேட்டான்ல ஐநூறுரூவா கொடுக்கணும்னு இப்படி பாக்கெட்டில் கை விட்டு இந்த ஐநூறுவா வானா வானா ஐநூறுரூவா நீ கேட்டேன் தான் தரேன்னு சொன்னேன்னு வானா ஏன் வேணாங்கிற நானும் மனுஷன்தான் நானும் மனுஷன்தான் இதுதான் இதத்தான் கல்லுக்குள் ஈரம்ன்ற அதாவது இது ஒரு சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பத்தை ஐநூறு ரூபாயா நான் ஆக்கிடணும்னு நினச்சா பாருங்க இந்த நேரத்துல அச்சா தான் அடிக்க முடியும்னு நினச்சா பாருங்க அது மனசு பாராங்கல்லாம் இருக்கு ஆனா இன்னொரு மனுஷன் சம்பந்தம் இல்லாத ஒருத்தருக்கு உதவி செய்யறான் அப்படிங்கறது உடனே ஆனா அவன் உதவி பண்ணா அவன் லெவலுக்கு நான் என் லெவலுக்கு ஏதாவது உதவி பண்ண வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறான் பாத்தீங்களா எல்லா மனிதனுக்குள்ளேயும் இரக்கமும் அன்பும் இருக்கிறது ஆனால் என்ன சில பேருக்கு வெகு ஆடத்தில் இருக்கிறது சில பேருக்கு அதை அருவியாய் பொங்கி வழிகிறது இதுதான் வித்தியாசம்